அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த பன்னெண்டு லக்கணக்காரங்களும் கடன் தீர செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ முதல் லக்கணம் மேச லக்கணம். மேச லக்கணக்காரர்களுக்கு இயல்பாகவே சிறு சிறு கடன் தொல்லைகள் இருக்கக்கூடும். முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில் நெய் தீபம் ஏற்றி செவ்வரளியால் மலர்களால் அர்ச்சனை செய்ய இவங்களுக்கு இருந்த கடன் தொல்லைகள் முற்றிலுமாக தீர்ந்துடும். கருத்தில் கொள்ளுங்க. ரெண்டாவது லக்கணம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணக்காரர்களுக்கு சுக்கிரனோடு சுக்கிரனோடு குரு சேரும் பொழுது கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இவங்க வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி லட்சுமி அஷ்டோத்தரம் உச்சரித்து வர கடன்கள் இவங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. மூணாவது லக்கணம் மிதுன லக்கணம். மிதுன லக்கணக்காரருக்கு செவ்வாய் பகவான் மகரம், மிதுனம், கன்னி ஆகிய ராசிகள் இருக்கும்போது கடன் பிரச்சனைகள் ஏற்படும். இவங்க ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில் அர்ச்சனை செய்து செந்தூர் காப்பு சாற்றி வழிபட்டால் தீராத கடன் தொல்லையும் எளிதில் தீர்ந்துடும். கருத்தில் கொள்ளுங்க. நாலாவது லக்கணம் கடக லக்கணம். கடக லக்கணக்காரருக்கு குரு பகவான் மிதுனம், கடகம், கன்னி, தனுசு ஆகிய ராசிகளில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்கும். இந்த கடன் தொல்லைகளிலிருந்து இவங்க விடுபட திருப்பதி சென்று வரலாம். அதே போல் இரவு நேரத்தில் சந்திரனை வணங்கலாம். கிரிவனா அதாவது திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வரலாம். அதே போல் இந்த கடக லக்கணக்காரர்கள் மூன்றாம் பிறையை வணங்குறது மிகவும் சிறப்பாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. மூன்றாம் பிறைனா இப்போ அமாவாசை, அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாவது நாள், அதுக்கு அடுத்த நாள் மூன்றாம் நாள். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மூன்றாம் முறையை நம்மளால் பார்த்துட முடியாது. கடக லக்கணக்காரர்கள் அப்படி பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்கறது ஆறுல ஆறிலிருந்து ஏழே கால் இல்லை ஏழரை மட்டும் அந்த மூன்றாம் முறை தெரியும். அதை அவ்வளோ சீக்கிரத்தில் பார்க்க முடியாது. ஆனால் பார்த்துட்டிங்கன்னா மிகவும் சிறப்பு. உங்களுடைய அனைத்து கடன்களும் தீரத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. முயற்சித்து பாருங்கள். அதுக்கு அடுத்த லக்கணம் அஞ்சாவது லக்கணம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணக்காரர்களுக்கு சனி பகவான் ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் இருக்கும்போது கடன் தொல்லைகள் மேலோங்கி காணப்படும். சிவபெருமானை இந்த அப்படி கடன் இருக்கிறவங்க சிவபெருமானை ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுவது சிறப்பான பலனை கொடுக்கும். அவங்களுடைய முழு கடனையும் அவங்க அடைச்சிடலாம். கருத்தில் கொள்ளுங்க. ஆறாவது லக்கணம் கன்னி லக்கணம். கன்னி லக்கணக்காரர்கள் சனி பகவான் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் இருக்கும்போது கடன் தொல்லைகளை ஏற்படுத்துவார். அப்படி கடன் தொல்லையில் இருக்கிறவங்க மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி அவங்களை வழிபட அவங்களுக்கு இருந்த கடன் தொல்லைகள் படிப்படியாக குறைஞ்சிடும். கருத்தில் கொள்ளுங்க. ஏழாவது லக்கணம் துலா லக்கணம். துலா லக்கணக்காரர்களுக்கு குரு பகவான் மேசம், கடகம், தனுசு, மீன ராசியில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் ஏற்படும். ஆகவே வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வர இவங்களுடைய எல்லா கடன்களும் தீரும். கருத்தில் கொள்ளுங்க. எட்டாவது லக்கணம் விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் மிதுனம், கன்னி மற்றும் மகர ராசியில் இருக்கும்போது கடன் பிரச்சனைகளை அதிகமாக ஏற்படுத்துவார். இந்த நேரத்தில் நாற்பத்தஞ்சு நாட்கள் தொடர்ந்து வீட்டில் முருகப்பெருமானுக்கு படம் வைத்து தீபம் ஏற்றி வழிபட இவங்களுடைய அனைத்து விதமான கடன்களும் தீர்ந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்க. ஒன்பதாவது லக்கணம் தனுசு லக்கணம். தனுசு லக்கணக்காரருக்கு சுக்கிர பகவான் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ஆகிய இடங்களில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் ஏற்படும். இவங்க வெள்ளிக்கிழமையில் அம்பாளை துளசிலையால் அர்ச்சனை செய்து தெய்வம் நெய் தீபம் ஏற்றி வர தீராத கடனும் இவங்களுக்கு தீர்ந்துடும். கருத்தில் கொள்ளுங்க. பத்தாவது லக்கணம் மகர லக்கணம். மகர லக்கணக்காரர்கள் புதன் பகவான் மிதுனம், கன்னி, விருச்சிக ராசியில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் உண்டாகும். இந்த நிலையில் புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் அனைத்து கடன்களும் நீங்கிடும். கருத்தில் கொள்ளுங்க. பதினொன்றாவது லக்கணம் கும்ப லக்கணம். கும்ப லக்கணக்காரர்களுக்கு சந்திரன் கடகம், சிம்மம், மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் இருக்கும் பொழுது கடன் தொல்லைகள் ஏற்படக்கூடும். இந்நாளில் அவங்க தொடர்ந்து ஆறு பிரதோஷங்கள் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தீராத கடனும் நோயும் தீர்ந்துடும். கருத்து கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல பன்னெண்டாம் லக்கணம் மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு சூரியன் மேசம், சிம்மம், தனுசு ஆகிய ராசியில் இருக்கும்போது கடன் தொல்லைகள் உண்டாகும். காலை வேளையில் சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டால் அவங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த பன்னெண்டு லக்கணக்காரர்களும் இந்தந்த இறைவனை வணங்கினா அவங்க இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட விடுபட்டுடலாம். கடன் இல்லாத வாழ்க்கையே, நோய் இல்லாத வாழ்க்கையே ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை.
கருத்தில் கொள்ளுங்க. மகிழ்ச்சின்னா நோயும் கடனும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இது ரெண்டுமே இல்லைனாவே அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமைஞ்சிடும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச, என் அனுபவத்தில் உணர்ந்த என் முன்னோர்கள் கூறிய கருத்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிப்பேன். நன்றி, வணக்கம்.